எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அடை, இலை அடை. அது எதுக்காக அப்படின்னா, சளி, இருமல், வறட்டு இருமல், இந்த தொண்டையெல்லாம் எரியறது, வயிறு எரியறது, எல்லாத்துக்கும் சேர்த்து மெயினாக சளி இருமல்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக மருந்து கேட்டுட்டே இருந்தா அதுக்கு தான் நம்ம இன்றைக்கி போட போகிறோம். பார்க்கலாம் அதுக்கு என்ன வேணும்னு. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தேங்காய் எடுத்து வச்சுட்டுருக்கேன். முக்கால் டம்ளர் பனங்கற்கண்டு, ஏற்கனவே காட்டினேன் இல்லையா வேம்பாரில் வேணுந்ததுன்னு, அந்த பனங்கற்கண்டு எடுத்துட்டுருக்கேன். இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்க போகிறோம். இது பெரிய ஸ்பூன், அதனால இதில் அரை தான் இருக்குது. நான் உங்களுக்கு அளவு சொல்கிறேன், ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன போட்டுக்க போகிறோன்னா, மஞ்சள் பொடி, அப்புறம் அதிமதுர பொடி, அப்புறம் சித்தரத்தை பொடி. இதுதான் இப்போ மெயினாக நம்ம வந்து. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு நெய். இப்போ இதை இதை வந்து முதல்ல நம்ம பொடிச்சுப்போம். இந்த பனங்கள் கண்டையும் மிளகையும் பொடி பண்ணிட்டு பார்ப்போம். இந்த பாருங்க, பனங்கள் கண்டையும் மிளகையும் நம்ம பொடி பண்ணிண்டாச்சு. இந்த பாருங்க, பசும்பால் எடுத்துன்னு இருக்கோம் நம்ம. ஒரு அரை டம்ளர் எடுத்திருக்கேன். கால் டம்ளருக்கு கொஞ்சம் கூட தான் குத்தின்னு இருக்கேன், அது போதும். நம்ம இதை வந்து ஒரு இது மாதிரி லேகியம் மாதிரி தான் கலர போகிறோம், அதனால இந்த அளவுக்கு போதும். இப்போ அடுப்பை பற்ற வச்சுப்போம். இத்தனை நாள் பற்ற வைக்கல, இப்போ தான் அடுப்பு பற்ற வைக்க போகிறேன். நல்லா கரைஞ்சி கொடுத்து சித்தனாழி கலந்தா போதும். இந்த பாருங்க, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் சித்தரத்தை பொடி, ஒரு ஸ்பூன் அதிமதுர பொடி, ஒரு ஒரு ஸ்பூன் நெய். நல்லா அது பாருங்க, தள தளன்னு கொதிக்கிறது. இது வந்து பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம்தான் ஆகும். சுத்த ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி கொதிச்சா போதும். இந்த பாருங்க, ஒரு டம்ளர் தேங்காய் எடுத்துட்டோம் இல்லையா, அது அதில் போட்டுற வேண்டியது.
இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டுருவோம்.
தேங்காய் மிட்டாய் ரெடி. இது என்ன உணவே மருந்தா?
ஆமாம், சளி இருமலுக்கு குழந்தைக்கு கொடுத்தா கூட சாப்பிடும். அதுக்கிட்ட சளி மருந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிருக்க வேண்டியதில்லை. சும்மா ela ada அப்படின்னா ஓஹோ ela ada அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு சாப்பிடும். மருந்தும் கொடுக்கணும், அதை வந்து பிடிச்ச மாதிரியும் கொடுக்கணும்.
அதை விருந்தாவும் கொடுக்கணும்.
அதுதான். ஆமாம், ஏன்னா நானே சித்தா அப்படித்தான் சாப்பிடுவேன். அதனால நான் எல்லாருக்கும் அதே மாதிரி தான் கொடுக்கணும்னு நினைப்பேன். சில நோய்களுக்கு மட்டும்தான் கசப்பு மருந்தாக கொடுக்கணும். ஒரு ஸ்கின் டிசீஸு, சுகர் பேஷண்ட்டு அப்படின்னா அவளுக்கு தான் கசப்பு கொடுக்கணும். மிச்சப்படி சளி இருமலுக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா எல்லாம் பனங்கள் கண்டு தானே. இந்த பாருங்க, இதை இன்னும் நல்லா கொஞ்சம் இறுகமாக பண்ணி இப்படியே எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் ரெண்டு மூணு நாளைக்கு சாப்பிட்லாம். இல்லை நிறையா நாள் வச்சுக்கணும், நாங்கள் நிறையா பண்ணணும் அப்படின்னா லேசாக ஜலத்தை விட்டுக்கலாம். இல்லைனாலும் இப்படியே பண்ணி வச்சுட்டேனாலும் நல்லா தான் இருக்கும். நல்லா கெட்டியாக கலரி இப்படியே எடுத்து வச்சுக்கிட்டு இப்படியே ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நம்ம இப்படி பண்ண போகிறதில்ல.
இது அப்படியே கமர் கட்டு மாதிரியா?
ஆமாம், போதும், இவ்வளவு கலர்னதும் போதும். இதை இப்போ நம்ம ஆஃப் பண்ணிப்போம். ஏன்னா நம்ம வந்து இலை அடை தானே பண்ண போகிறோம், அதனால் ஆஃப் பண்ணிப்போம். இப்போ ஆஃப் பண்ணோன்னு அது பத்தலை, இந்த பதத்தில் இருக்குது. இன்னும் சித்த நாள் விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நல்லா இறுகின்றோம். நம்ம அதை வந்து இப்போ ஆற வைக்க போகிறோம். அதாவது ஒரு கப்பு மாவு, இது பாருங்க, நம்ம எப்பவும் உள்ள நானூறு கிராம் படியில் அரைப்படி எடுத்துன்னு இருக்கேன். அதுக்கு ரெண்டு டம்ளர் ஜலம், ஒன்றுக்கு ரெண்டு ஜலம், ஒரு ஸ்பூன் நெய். நம்ம கொழக்கட்டைக்கு மாவு கிளறுவோம் பத்தில், அப்படித்தான். அதுக்கு எண்ணெய் விட்டு போனாலும் என்ன தேங்காய் எண்ணெய் விடுவோம். இது சளிக்கான மருந்துங்கிறதுனால இருமி இருமி அவளுக்கு அந்த தொண்டையெல்லாம் புண்ணாக போயிருக்கும். அதனால கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டுருவோம். நல்லா கொதிச்சுட்டா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலரிட்டு இதை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கணும். மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்க, இலையெல்லாம் இப்படி கிழிச்சு வச்சுருக்கேன். இந்த நடுவில் இருக்கு இல்லையா நரம்பு, இது இல்லாமல் கிழிக்கணும்.
இப்படி தெரியுறதா? நரம்பு இல்லாமல் கிழிச்சுக்கோங்க. இப்படி இந்த சைஸு கிழிச்சுண்டு இதை நல்லா அலம்பிடுங்க. அலம்பிட்டு நம்ம இதில் அடை தட்ட போகிறோம். அதுக்கு பஞ்சாறு எடுத்து வச்சுன்னு இருக்கோம். நம்ம அலம்பி நல்லா தொடச்சிருங்க. தொடச்சிட்டு இதில் தான் நம்ம அடை தட்ட போகிறோம். இந்த பாருங்க, ஒரு இட்லி பானையில் ஜலத்தை கொட்டி கொதிக்க வச்சுருக்கோம். கொதிச்சுன்னு இருக்குது, சுடட்டும். அதுக்குள்ளே நம்ம இங்கே பாருங்க, ஒரு நாலு பண்ணி வச்சுருக்கேன். இதில் இதோ இதில் கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் இப்படி தடவிக்கணும். அரிசி மாவே உங்களுக்கு சளி இதெல்லாம் சரி பண்ணும். கொஞ்சோண்டு எண்ணெயை தொட்டுப்போம். தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அப்படி தட்டிட்டு கொஞ்சமாக பூர்ணம் வைக்க வேண்டாம், நிறைய வைங்க. அப்போ தான் ஒரு இடம் குழந்த சாப்பிட்டதுன்னா கூட அதுக்கு சளிக்கு நல்லா கேட்கும். இந்த மாதிரி நீள வாட்டில் உருட்டின்ட்டு வச்சுருங்க. நல்லா ஒரு ரெண்டு நெல்லிக்காய் சைஸுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி வச்சுக்கோங்க. கையை அலம்பிக்கிறேன் பாருங்க. இப்படி வச்சுட்டு பாருங்க, இப்படி வச்சுட்டு நல்லா அப்படி இப்படி அமுக்கி அதில் அப்படி வச்சுருங்க. நல்லா அப்படி வச்சுட்டேன்னா அது பாட்டுக்கு இருக்கும். இல்லைன்னா நீங்கள் ஒரு கயிறு கயிறு கட்டுறதுன்னா வாழை நாரை போட்டு கட்டிக்கோங்க. எனக்கு அந்த பொறுமையெல்லாம் இல்லை, அப்படியே வச்சாலும் அது இருக்கும். அதில் ஒரு அஞ்சாறு வச்சுக்கலாம். நம்ம அஞ்சாறு வச்சு இது பண்ணும்போது வாழை எதுக்குன்னா அந்த வாழையோடைய அந்த என்ன சொல்கிறது எசன்ஸ் எல்லாமும் அதில் இறங்கும். இறங்கும்போது அது இந்த நெஞ்சு சளிக்கெல்லாம் நல்லது. அரிசி மாவும் அப்படித்தான். இது எல்லாமே சளிக்கான மருந்து தான். வந்து எண்ணெயை தொட்டுக்கிறேன்.
நல்லா அப்படி அமுக்கி வச்சிடலாம். வேணும்னா இப்படி ஒரு மடி மடிச்சுக்கோங்க. இப்படி வேணுனாலும் இப்படி மடிச்சுக்கலாம், பொட்டலம் மாதிரி. இப்படி வேணும்னா மடிச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா அப்படியேவும் வச்சுக்கலாம். ஒரு எட்டு வந்திருக்கு. எல்லாத்தையும் ஒரே தட்டில் வச்சாச்சு. இந்த பாருங்க, அதில் இட்லி பானைக்குள்ளே ஒரு தட்டு தான் வச்சுருக்கேன். அதுக்குள்ளே எல்லாத்தையும் வச்சு வச்சுட்டேன். இப்போ மூடிடுவோம். ஒரு எட்டு நிமிஷம் வெந்தால் போகிறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே வெந்தது தானே. அப்புறம் இப்போ இந்த இது பாருங்க, இந்த இலுப்பு செட்டில் கொஞ்சோண்டு இருக்குதுல, இவ்வளவுதான். இது எல்லாத்தையுமே போட்டு பண்ணியாச்சு. மிச்சம் கொஞ்சோண்டு இருக்குல்ல, இதை என்ன பண்ணணும்னா, அநேகமாக அது ஆற்றுல இருக்கிறவெல்லாம் சாப்பிட்ருவா. இந்த அம்மாக்களுக்கு இருக்காது. அம்மா என்ன பண்ணலான்னா, இதில் இப்படி கொஞ்சம் பாலை குத்தி நல்லா அப்படி கலந்து அதை நீங்கள் சாப்பிட்ருங்க. சளி இருமலுக்கு நல்லா கேட்கும். சளி இருமல் இருக்கிறவா தான் சாப்பிடணுமா அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லை. சளி இருமல், வறட்டு இருமல், வயத்து புண்ணு இல்லை ஒன்றுமே இல்லை அப்படின்னாலும் இதை சாப்பிடலாம், ஒன்றும் கெடுதல் பண்ணாது. அதுக்கப்புறம் நீங்கள் அரை டம்ளர் மாவு கலர்ந்தா கூட போதும். நான் ஒரு டம்ளர் கலரிட்டேன். இப்போ இது மிஞ்சி போயிடுத்தே மாமி, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பேன். மிஞ்சினதை என்ன பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். தேங்காய் அப்படி பல்லு பல்லாக இருக்குது, அது எல்லாத்தையும் அதில் கொட்டுங்க. கொட்டிட்டு நான் பிரண்டை பொடி வச்சுருக்கேன், அதனால் போடுறேன். நீங்கள் இட்லி மிளகா பொடி கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இட்லி மிளகா பொடி, எள்ளு பொடி, இல்லைன்னா பிரண்டை பொடி, பருப்பு பொடி, தேங்காய் பொடி, என்ன பொடி வச்சுன்னு இருக்கேளோ அந்த பொடியை ஒரு ரெண்டு ஸ்பூன் இதில் போடுங்க. போட்டு இதை ஒரு அரை அரைச்சிருங்க. அடுப்பில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு பெருங்காயம், கருவேப்பிலை. இந்த இடத்துல நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இஞ்சி பச்சை மிளகா அதெல்லாம் நீங்கள் போட்டுக்கிறதுனா போட்டுக்கோங்க, நான் போடல. இது எல்லாத்தையும் இதில் குத்தின்றுவோம். இந்த தேங்காயும் பிரண்டை பொடியும் அரைச்சோம் இல்லையா, அதையும் இதில் குத்திக்கிறோம், கொட்டிக்கிறோம், கொட்டி கொள்கிறோம். அப்புறம் நம்ம இந்த மாவுக்கு உப்பு போடல. உப்பு போடாமல் தான் நம்ம இலை அடை பண்ணோம். அதனால இப்போ நம்ம இதுக்கு உப்பு போட்டுக்கணும். உப்பு ரொம்ப வாங்காது, அதனால் ஒரு அரை ஸ்பூன் இந்து உப்பு போட்டுண்டாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் இப்படி கலந்துக்கணும். மிச்சம் இருக்கிற மாவில் கடுகுலாம் திரும்ப பறி கொட்டி அந்த பிரண்டை பொடி தேங்காய் எல்லாத்தையும் அரைச்சி அதில் கொட்டி இப்படி வித விதமாக உருட்டி வச்சுருக்கேன். இதை வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஏற்கனவே வெந்த மாவு தான். உங்களுக்கு வேக வைக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் வேக வச்சு சாப்பிடுங்க. இவாள்லாம் வெறுமனையாக அதை சாப்பிட்டுன்னு இருப்பா. அதனால் அதுவும் உங்களுக்கு பண்ணி காட்டிட்டேன். மிச்சம் மாவு இருந்ததுன்னா என்ன பண்ணணும்னு இந்த பாருங்க,
இந்த நடுவுல உள்ள வந்த கை என் கை தான். ரொம்ப ரொம்ப பிரமாதமா இருக்கு.
இந்த பாருங்க இலை அடை எடுத்தாச்சு. இந்த பாருங்க பிரித்து வச்சுருக்கேன்.
நம்ம இந்த கொழக்கட்டை மாதிரி தான் இருக்கு.
என்ன
விநாயகர் சதுர்த்தி.
பூர்ண கொழுக்கட்டை மாதிரி தான் இருக்கும்.
ஆமா.
ஏன்னா அதில் நம்ம இந்த மருந்து விருந்தெல்லாம் போட்டிருக்கோன்னே ஒருத்தருக்கும் தெரியாது. இந்த பாருங்க, இந்த இலுப்ப செட்டில் இருக்கிறதெல்லாம் பாலை குத்தினோம் இல்லையா, பாலை குத்தி அதுவும் ரெடி. இதெல்லாம் யார் சா எத்தனை சாப்பிட்லான்னு கேட்பாங்க. ஒரு மீடியம் ஏஜ் இருபதுலேருந்து நாற்பது வரைக்கும் இருக்கிறவன்னா மூணுமே கொடுத்துருங்க. கொஞ்சம் வயசானவா அப்படின்னா அவளுக்கு ரெண்டு கொடுங்க. குழந்தைகள் அப்படின்னா அதுகளுக்கு ஒன்று கொடுங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுங்கோ. சளி இருமல் அப்படியே நல்லா கேட்கும் வரும். இந்த இலையெல்லாம் அந்த சூட்டுக்கு எப்படி அந்த சூடோடு சேர்ந்து இலையெல்லாம் இறங்கியிருக்கு பாருங்க, இலை சாரெல்லாம் ரொம்ப நல்லது. திருப்பி நீங்கள் இன்னொரு இடம் எல்லோரும் நிறைய பேர் இருக்காள் வைக்க போகிறேன்னா அந்த இலையே எடுத்துட்டு இதில் வச்சுக்கலாம். இல்லைன்னா எல்லாத்தையும் இலையோட கொடுத்தேன்னா சாப்பிட்டு சாப்பிட்டு தூக்கி போட்டுருவா. சுவையான இலை அடை ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டு சொல்லுங்க. அப்புறம் எல்லாரும் என் பேரில் இருக்கிற ஆர்வத்தில் திருப்பி திருப்பி ஒரு ஒரு வீடியோக்கும் புதுசு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி பண்ண வேண்டாம். ஒரே ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கும். திருப்பி திருப்பி ஒவ்வொரு வீடியோக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருக்கேன். பிளேலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இப்போ வீடியோ, அதுக்கப்புறம் ஹோம் அப்படிலாம் இருக்கு இல்லையா, ஷார்ட்ஸ் அப்படி இருக்கு இல்லையா, மேலாக இருக்கும் பாருங்க. அதில் போய் பார்த்தேன்னா பிளேலிஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை போய் நீங்கள் கிளிக் பண்ணேன்னா அதில் உங்களுக்கு வரிசையாக வரும். இப்போ நவராத்திரிக்கு எல்லாரும் கேட்டுருக்கா, நவராத்திரி பொடி, அந்த புட்டு அதெல்லாம் எனக்கு அனுப்பிச்சி விடுங்கோ அப்படின்னு சொல்லி நீங்கள் அதில் போய் கிளிக் பண்ணனாலே இந்த மாதிரி மருந்து, இதுக்கு தனியாக பிளேலிஸ்ட்டு, குழம்புக்கு தனியாக, பொடிகளுக்கு தனியாக, அப்புறம் இந்த நவராத்திரி சுண்டல் அதுகளுக்கு தனியாக, அப்படி தனியாகவே பிளேலிஸ்ட்டுன்னே இருக்கும். அதில் நீங்கள் கிளிக் பண்ணலைன்னா அது சம்மந்தப்பட்ட வீடியோவாக வரும். அதில் போய் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான மருந்து ப்ளஸ் விருந்து. இது நோய் இருந்தால் தான் சாப்பிடணுமான்னா இல்லை, நோய் இல்லாத போதும் சாப்பிட்டுக்கலாம். வறட்டு இருமலாக இருக்குது, கொஞ்சம் சளியாக இருக்குது. ஏன்னா இப்போ வரது குளிர்காலம் பத்திலா, ஆடிக்கு தை ஆறு மாதம்னு குளிர்காலம். இந்த கிளைமேட்ல மாசத்துல ஒரு நாள் இந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் பண்ணி கொடுக்குறேன், நீங்களாமா சாப்பிட்றாங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் வராது. எதிர்ப்பு சக்தி கொடுக்கும் உடம்புக்கு.
இந்த சீசனில் வருது பாருங்க ஜுரம்லாம், அதெல்லாம் கூட வராது. ஜுரம், தலைவலி அந்த மாதிரியான பிரச்சனைகளும் வராது. இதை சாப்பிடும்போது வருமுன் காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதை சாப்பிட்டுக்கலாம். வந்த பின் காப்போம் அப்படின்னும் சாப்பிட்டுக்கலாம். சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.